Kallakurichi கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் மரணங்கள் குறித்து கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய விஷச்சாராய மரணங்கள் குறித்து தமிழக அரசினுடைய கவர்மெண்ட் மிஷினரி என்று சொல்லப்படுகிற தமிழக அரசு அதுல வந்து complete failure of government machinery, தமிழக அரசு செயல்படாத நிலையில் இருக்கிறது. எனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும்னு ஒரு வழக்கை இன்றைக்கு நேற்று தாக்கல் செய்தோம். இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது ஏற்கனவே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே போன்று மரக்காணத்திலையும் மதுராந்தகத்திலையும் இருபத்தி மூன்று பேர் மரணம் அடைந்தாங்க. அப்ப தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சுன்னா, இதே போன்று பத்து லட்ச ரூபாய் நிவாரணம், எஸ்பியை டிரான்ஸ்பர் பண்ணோம், கலெக்டரை டிரான்ஸ்பர் பண்றோம், பத்து லட்ச ரூபாய் நிவாரணம் கொடுக்குறோம், சிபிசிஐடி விசாரணை அளிக்கிறோம்னு சொன்னாங்க. என்ன நடந்து ஒரு வருஷத்துக்குள்ள மீண்டும் அதே ஜோன்ல அதே மாதிரி இப்போ ஐம்பத்தி ஓரு பேர், இப்ப வர நான் இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணும்போது முப்பத்தி ஏழு பேர், இப்போ இன்னைக்கு விசாரணைக்கு வரும்போது ஐம்பத்தொன்னு, இந்த பேட்டி நான் முடிச்சிட்டு போகும்போது எத்தனை பேரோ தெரியல, ஐம்பத்தி ரெண்டு. நீதிமன்றத்தில் அட்வொகேட் ஜெனரல் சொன்னாரு, இன்பதுரை பெட்டிஷனர் என்ன சொல்றாரு, இந்த வழக்கை வந்து விளம்பரத்திற்காக தாக்கல் செய்திருக்கிறார் சொன்னார். நான் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். நான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர். இந்த நீதிமன்றத்தில் நான் சிறப்பு அரசு வழக்கறிஞராக இருந்திருக்கேன். என்னை விட வேற யார் கேள்வி கேட்க முடியும்? இது விளம்பரத்துக்கா? மக்களுக்காக கேள்வி கேட்கறது யார் கேட்பா? எதிர்கட்சி தான் கேட்கணும். நீதிமன்றங்கள் பல முறை சொல்லியிருக்கு, விசில் ப்ளோயர், அதாவது பொதுமக்களுடைய குரலை ஒலிப்பதற்கு வழக்கறிஞர்களுக்கு உரிமை இருக்கிறது. அதுபோன்று லோக்கல் அத்தாரிட்டி, அதாவது எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதுபோல லோக்கல் அத்தாரிட்டி மெம்பர்லாம் கேட்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஒரு அட்வொகேட் ஜெனரல், தமிழக அரசினுடைய தலைமை வழக்கறிஞர், இந்த வழக்கு வந்து விளம்பரத்திற்காக போட்டிருக்கு. இது விளம்பரத்துக்கு போட்ட கேஸா? யார் கேட்பா? அங்க இருக்கிற லோக்கல் சட்டமன்ற உறுப்பினர் எங்க கட்சியை சார்ந்தவர், அவர் எஸ்பி ஓடுறாரு, மனு கொடுக்கிறாரு, இப்படி கள்ளச்சாராயம் இருக்குன்னு சொல்றாரு. அவர் கலெக்டர்கிட்ட ஓடுறாரு, கள்ளச்சாராயம் இருக்கு தடுத்துருங்கன்னு அவர் கொடுக்கிறாரு. இதற்கெல்லாம் மேல சட்டமன்றம் இருக்கு. சட்டமன்றத்தில் எழுப்புறதுக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன், அதாவது சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வாங்கன்னு எதிர்கட்சி தலைவரும் அவரும் லோக்கல் எம்எல்ஏ செந்தில்குமாரும் சேர்ந்து கடந்த வருடத்துல மனுவே கொடுத்திருக்காங்க. ஆக கலெக்டர் காது கொடுத்து கேட்க மாட்டாரு, எஸ்பி நடவடிக்கை எடுக்க மாட்டாரு, தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டிய சட்டமன்றமும் அதை எடுத்துக்காது. அப்படின்னா எங்க போவாங்க? இன்னைக்கு ஐம்பத்தோரு பேர் ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்தாச்சு, நூறு பேர் ஆஸ்பத்திரியில இருக்காங்க. யார் கேள்வி கேட்பா? எதிர்கட்சி தான் கேள்வி கேட்கணும். எனவேதான் இந்த வழக்கை திறந்தேன். இதுக்கு எனக்கு அவப்பெயர், இந்த இந்த வழக்கை வந்து விளம்பரத்திற்காக போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அட்வொகேட் ஜெனரல். தமிழக அரசினுடைய குரல் தான் அது. யாராவது பேசினா வழக்கு போடுறாங்க.
யாரும் வந்து அரசுக்கு எதிராக பேச முடியல. இந்த இந்த வழக்கை எது அடிப்படையாக கொண்டது, எதுக்காக நான் சிபிஐ கேட்கிறேன்னா, தமிழக அரசினுடைய அரசு இயந்திரம் முழுமையா இயங்கவில்லை. கவர்மெண்ட் மிஷினரி ஸ்டக் டவுன் ஆயிடுச்சு. இயங்காத ஒரு அரசு. ஏற்கனவே ஒரு தடவை நடந்திருக்கு. மதுராந்தகத்திலையும் மரக்காணத்திலையும் மதுராந்தகத்திலையும் இருபத்தி மூணு பேர் இறந்திருக்காங்க. அதே பாணியில அதே மெத்தனால கலந்து திருப்பியும் குடிச்சிட்டு ஐம்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. எங்களை வக்கீல் நாங்க அன்னைக்கு கோர்ட்ல ஆர்கியூமெண்ட் பண்ண சொன்னோம். ஒரே ஏரியால கருணாபுரம், அங்க என்ன பைப்ல கொடுத்தாங்களா, அத்தனை பேர் இறந்திருக்காங்களேன்னு நாங்க ஆர்கியூ பண்ணோம். நீதிமன்றம் கேட்டது, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ அவர் எஸ்பிட்ட கொடுத்திருக்காரு, கலெக்டர்கிட்ட மனு கொடுத்திருக்காரு, சட்டமன்றத்தில் கூட அந்த உரிமை அட்டென்ஷன் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்காரு. அப்ப அரசுக்கு வந்திருக்காதா? அப்ப அது மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு நீங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுங்கன்னு இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு நீதிபதி சொன்னார், நான் வந்து யூடியூப்ல பார்த்தேன், இந்த சம்பவங்கள்லாம் நடைபெறுவதற்கு முன்பே கல்வராயன் மலையில சாராயம் காய்ச்சி வித்துக்கிட்டு இருக்காங்கிறத யூடியூப்ல பார்த்தேன், இதெல்லாம் உங்க கவனத்துக்கு, அரசின் கவனத்துக்கு வரவே இல்லையா, என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கிறார். ஏன்னா நீதிமன்றங்கள் தான் நம்மளுடைய கடைசி நம்பிக்கை. எங்க போக முடியும்? ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய குரலை சட்டமன்றத்தில் ஒலிக்க முடியல. ஒரு சாதாரண மக்கள் ஒரு மனு கொடுத்தா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலே நடந்திருக்குங்க. கள்ளக்குறிச்சியில இந்த சம்பவம் போலீஸ் ஸ்டேஷன் ஒட்டி நடந்திருக்கு. ஒரு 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 ஊரே இன்றைக்கு பிணக்காடா மாறி இருக்கு. இந்த அவலத்துக்கு யார் காரணம்னா அரசு செயல்படல. போலீஸை மட்டும் நான் குறை சொல்லல, அவங்கள பலிகடா ஆக்கிட்டாங்க. இப்ப அதிகாரிகளை பலிகடா தான் ஆக்கியிருக்காங்க. காவல்துறையினர் அங்க வேலை செய்ய முடியலங்கிறதா உண்மை. அங்கு காவல்துறையினரே வேலை செய்ய முடியல. இதற்கு முன்னால கனியாமூர் நிகழ்ச்சி நடக்கும்போது ஒரு எஸ்பியை மாத்துறாங்க, கலெக்டரை மாத்துறாங்க. பலி யாரு? அதிகாரிகள்னு சொல்றீங்க. அதிகாரிகளை இயங்க விடாம பண்ணது யார்? அதுக்கு பதில் தெரியணுங்கிறது தான் நான் சிபிஐ போட்டேன். இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னா சிபிஐ தான் முடியும். ஏன்னா இந்த எத்தனால் ரெண்டு முறை வந்தாச்சு, இருநூறு லிட்டர். இதை யாரு தயாரிச்சா, எங்கிருந்து வந்துச்சுன்னா பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்திருக்கணும். பொதுவா சிபிஐ கேட்கறதுக்கு சட்ட விதிகள் ஒண்ணு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு அதை ஒரு விஷயங்களை வகுத்து கொடுத்திருக்கு. அதன்படி இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கா இருந்தா, இன்டர் ஸ்டேட் வழக்கா இருந்தா சிபிஐ கொடுக்கலாங்கிறது ஒண்ணு. இதுல இருக்கிற நியாயங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், சட்டப்படியும் அதுல நியாயம் இருக்குங்கிறத எடுத்து சொன்னோம். இந்த விஷயத்துல யார் யார் தவறு செய்தார்களோ அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. என்ன நடவடிக்கை இங்க கொடுத்திருக்காங்க? ஒரு ஒன்னே கால் பக்கத்துல இதான் நடவடிக்கை, தமிழ்நாட்டு அரசினுடைய நடவடிக்கை. ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்து போயாச்சுங்க. உலகத்துல இல்ல ஐம்பத்தி ரெண்டு குடும்பம் ரோட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் நூற்றுக்கணக்கானவர் மருத்துவமனையில இருக்காங்க. கண்ணு போச்சுங்கிறான், காது கேட்கலங்கிறான், உடல் உறுப்புகள் அழிஞ்சு போச்சுங்கிறான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஒரு அரசு. அதை உணர்ந்ததா தெரியலையே. நீதிமன்றத்தில் அவங்க எடுத்து வைக்கிற அணுகுமுறையை பாருங்க. ஒரு அரசாங்கம் வைக்கிற அணுகுமுறை ஒன்றரை பக்கத்துல நடவடிக்கை.
இதை கேட்டா அவர் வந்து விளம்பரத்துக்கு வழக்கு போடுறாரு. இது நான் கேட்காம யார் கேட்பா? நான் பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகனுடைய வக்கீல் பிரிவு செயலாளர். நான் இந்த வழ நீங்க அரசு வழக்கறிஞராக இருந்தவன், இப்ப வழக்கறிஞராக இருக்கேன். நான் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேற. நான் கேட்காம வேற யார் கேட்பா? அப்ப கேட்க கூடாதுங்கிற குரல் வலையை நெரிக்கிற இந்த அரக்கத்தனமான அரசின் இரும்பு கரம் உயர் நீதிமன்றம் வர, இது மறைமுகமா நீதித்துறைக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல். ஏற்கனவே யூடியூப்ல யாராவது பேசிட்டா உடனே பொய் வழக்கு போடுறது, அதுல காமிக்கிற வேகத்தை இந்த நடவடிக்கையில காமிச்சிருக்கலாமே. இந்த அரசாங்கம் ஐம்பத்தி ரெண்டு குடும்பம் ரோட்டுக்கு வந்திருக்காத என்ற ஆதங்கத்தில் பேசுகிறேன். நான் இதுல எனக்கு விளம்பரம் தேட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தவறு யாரு இருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தா, நாங்க ஏன் சிபிஐ கேட்கிறோம்? சிபிசிஐடி ஏற்கனவே நீங்க கடந்த முறை இருபத்தி மூணுல நடந்த மதுராந்தகம் மற்றும் மரக்காணம் இஷ்யூல கொடுத்திருக்கீங்க. சிபிஐல கண்ட்ரோல், சிபிசிஐடியால நடவடிக்கை எடுத்து எஃபெக்டிவா எதுவும் செய்ய முடியலையே. திருப்பி எத்தனை நாள் வந்துருச்சே, வந்து இத்தனை பேர் செத்திருக்காங்களே. அப்படி இருக்கும்போது இதுல அரசுக்கு என்ன கௌரவ குறைச்சல்? எஸ், தவறு நடந்து விட்டது, நாங்க சிபிஐக்கு கொடுக்கிறோம், ஏன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க என்று நான் கேட்கிறேன். இதை நீதிமன்றத்தின் கதவை தட்டி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவா நீதிமன்றங்களே இந்த மாதிரி வழக்குகளை எடுத்துக்கொள்வது உண்டு. ஆனால் ஒரு டாக்ஸ் பேயிங், ஒரு சாதாரண டாக்ஸ் பேயர் எல்லாருக்கும் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. அந்த வகையில தான் கேட்டோம். ஆனா இதை விளம்பரத்துக்காக போடுறாரு இன்பதுரை என்று சொன்னால் அப்ப இந்த அரசோட நோக்கம் என்ன? இதுல நான் சொன்னேன் பலியாடுகள்னு, அதிகாரிகள் பலியாடுகள்னு சொன்னேன். அதுல கண்ணுக்குட்டின்னு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு எரும மாடும் இதுல சம்ம சந்த இருக்கு. நான் அதை அடுத்த முறை சொல்றேன். ஏன்னா இந்த வழக்கு இது வந்து என்னுடைய, நான் விளம்பரத்துக்காக போடப்பட்ட வழக்கு இல்ல. உண்மையான உணர்வோடு எதிர்கட்சி தலைவர் ஃபீல்டுக்கு போறாரு. அப்ப அங்க எம்எல்ஏ கேட்கிறாரு, எங்க எம்எல்ஏ கேட்கிறாரு, என்னையா இப்படி நடந்துருச்சு, என்ன நடந்துச்சுன்னா நான் மனு கொடுத்தேங்க, எஸ்பிட்ட கொடுத்தேங்க, கலெக்டர்கிட்ட கொடுத்தேங்க, உங்க கையெழுத்தை வாங்கி சட்டமன்றத்திலே கொடுத்தேன், நடவடிக்கை எடுக்க முடியலன்னா ஒரு கட்சி எப்படி இயங்க முடியும்? அப்ப நீதிமன்றத்துக்கு தான் வருவோம். வந்தா விளம்பரத்துக்கு வராருன்னு சொல்ற ஒரு அட்வொகேட் ஜெனரல், நான் அவரை தனிப்பட்ட முறையில் சொல்லல, ஒரு அரசனுடைய பதில தான் அவர் வந்து சொல்லுவாரு. என்ன இப்ப என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க கேட்டா ஒன்றரை பக்கத்துல ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. இதாங்க நடவடிக்கை, புல்லட் பாயிண்டா. இது போதுமா? ஆக விரிவா அதை தாக்கல் செய்யுங்க. இந்த வழக்கில என்ன, அதாவது இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் ஒரு புறம் இருக்கட்டும், அதுல சிபிஐ கேட்கிறது, இன்பதுரை சிபிஐ கேட்கிறார், அது ஒரு புறம் இருக்கட்டும், அதுல நான் முடிவு எடுக்கிறோம். ஆனா அதற்கு முன்பு இருபத்தி மூணுல நடந்துச்சு இல்லையா மரக்காணம் சம்பவம், மதுராந்தகம் சம்பவம், அதுல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஆல்கஹால் கண்ட்ரோல், இலிசிட் அராக்க கண்ட்ரோல் பண்ணக்கு என்னென்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அது மாதிரி வந்து எத்தனால் மெத்தனால்லாம் உள்ள வராம இருக்கிறதுக்கு என்ன பிரிவென்டிங் மெஷர்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னு விரிவா பண்ணுங்க. அதற்கு அப்புறம் சிபிஐ பத்தி பேசிக்கொள்ளலாம் என்று நீதிபதிகள் தெரிவித்து வர்ற புதன்கிழமை இந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறாங்க.
உளவுத்துறை ஃபெயில்.
அதான் entire government machinery failure. Tamil Nadu அரசு முடங்கி போய் உள்ளது, தமிழக அரசு செயல்படவே இல்லை. அதனால இந்த மாதிரி சமயங்கள்ல சிபிஐ கேட்கலாங்கிறது ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அதாவது ஒரு அரசு, அந்த அரசு எடுக்கிற நடவடிக்கையில நம்பிக்கையின்மை மக்களுக்கு ஏற்பட்டால் வேற ஒரு ஏஜென்சியை கேட்கறதுக்கு தான் அப்படி வச்சிருக்காங்க. அப்புறம் இன்டர் ஸ்டேட், இப்ப நீதிமன்றத்திலே அட்வொகேட் ஜெனரல் சொன்னார், இது வந்து பாண்டிச்சேரியில இருந்து வரல, இது வந்து கர்நா ஆந்திரால இருந்து தான் அந்த மெத்தனால், ஆந்திரால இருந்து அது நேரா வானத்துல இருந்து ஆகாய கங்கை மாதிரி குதிச்சிருமா, இந்த வழியா தான் போயிருக்கோம். போகும்போது இங்க இருந்த machinery, government machinery, police, revenue, tollgate, அங்க இருக்கிற ஈவன் நீங்க வரு இந்த வரித்துறை வருமா, அந்த தமிழக தொழில்துறை வரி இதெல்லாம் வந்து பார்ப்பாங்களா லாரியில, அது எல்லாம் தாண்டி தான் அங்க போயிருக்கு. அப்ப இன்டெலிஜென்ஸ் என்ன செஞ்சது? காவல்துறை இது எத்தனை டிஸ்ட்ரிக்ட் தாண்டி அங்க போயிருக்கு, மூணு டிஸ்ட்ரிக்ட், சென்னை சிட்டி போலீஸ், ஆந்திரானா இப்படி தானே போயிருக்கணும். அப்ப இத்தனை இதையும் தாண்டி எப்படி அது அங்க போய் சேர்ந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீதிமன்றத்தில் அவங்க பதிலா சொல்லணும். அதனால மிஷினரி ஃபெயிலியர், கவர்மெண்ட் மிஷினரி ஃபெயிலியர்னா கவர்மெண்ட் இயங்கல, இயங்காத ஒரு அரசு, எனவே மக்களை பலி கொடுத்துட்டோம், மீண்டும் நாங்க நடவடிக்கை எடுத்துருவோம்னு சொல்லி செயல்படாத ஒரு ஆயுதத்தை எடுத்து நாங்க இது மூலமா அடக்கிடுவோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நடக்காது. அதனால சிபிஐக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். இது ரீசனபிள் ப்ளீ. அதனால எங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை வருகிற புதன்கிழமைக்கு அவங்க கவுண்டர் தாக்கல் செய்த பின்பு பதில் மனு தாக்கல் செய், விரிவான பதில், இந்த ஒன்றரை பக்கம் போதாது, விரிவான மனு தாக்கல் பண்ணுங்க. இதுதான் நீங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவரும் அந்த எம்எல்ஏயும் கொடுத்த லெட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே கொடுத்திருக்காரு சட்டமன்றத்தில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
சட்டமன்றத்தில் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா, கள்ளக்குறிச்சியில்
கள்ளச்சாராயம்.
கள்ளச்சாராயம் பெருமளவில் புழக்கத்தில் உள்ளதால் அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டியதின் அவசியம் குறித்து விவாதிக்க. கலெக்டர்கிட்ட போயாச்சு, கலெக்டர் காது கொடுத்து கேட்கல, எஸ்பிட்ட போயாச்சு, அவர் கம்முன்னு இருந்துட்டாரு. அதுக்கடுத்து எங்க போவார் எம்எல்ஏ? நேரா சட்டமன்றத்தில் தான் சொல்லுவார். சட்டமன்றத்தில் பேசுறதுன்னா அதுக்கு அனுமதியை சபாநாயகர் தரணும். அப்ப சபாநாயகருக்கு இந்த லெட்டர் போன உடனே அரசினுடைய கவனத்திற்கு ஏற்கனவே எடுத்துட்டு போய் சொல்லியிருப்பாங்க. அது விவாதிக்கப்பட, விவாதத்துக்கே எடுத்துக்கலங்கிறது இன்னொரு பெரிய சோகம் இந்த மேட்டர்ல. ஆக விவாத இது இந்த விஷயங்கள் அரசின் கவனத்திற்கு அன்னைக்கே போயிருக்கும். சட்டமன்றங்கிறது எதுக்கு? மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தானே, உங்களை புகழ் பாடுறதுக்கா? அப்போ இது போயிருக்கு. அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கலன்னா இவங்களை நம்பி எப்படி இப்ப நீங்க வந்து இவங்களே விசாரிக்க முடியும், இந்த தமிழ்நாடு அரசு அதை விசாரிக்க முடியுங்கிறது ஒரு முட்டாள்தனமான முடிவு. அது ஒரு பொய்யான நம்பிக்கை, ஒரு அது வந்து அது அது அப்படிதான். இதுக்கு மேல அந்த வார்த்தைகளை கடத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எனவே சிபிஐ வேணும்னு கேட்டேன். சிபிஐக்கு பதில் இந்த விரிவான பதில் மனு தாக்கல் செய்த பிறகு இது இது குறித்து விவாதித்துக் கொள்ளலாம் என்று நீதிமன்றம் அந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கு. நான் சொன்னேன், இதுல பலிகடாக்கள் இருக்கிறார்கள், அது மட்டும் இல்லாம கண்ணுக்குட்டி இருக்கிறாரு, அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா
முதலைகள்லாம் இருக்காங்க.
அதை நான் சொல்ல விரும்பல, எரும மாடு சொல்ல விரும்பல.
சார், நேற்றைய தினம் வந்து சிபிசிஐடிக்கு இந்த விசாரணையை மாத்திருக்காங்க.
சிபிஐக்கு மாற்ற வேண்டிய அவசியம் என்ன?
அதை தான் நான் இவ்வளவு நேரம் சொன்னேன். சிபிஐக்கு மாத்தணும்னா சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. ஒரு ஏற்கனவே இருக்கிற ஸ்டேட் போலீஸ், ஸ்டேட் போலீஸுங்கிறது டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கீழே இருக்கும். அவரே தவறிட்டாரு, எனவே அதை சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. இந்த சிபிசிஐடி ஏற்கனவே மரக்காணம் மற்றும் மதுராந்தகம் சம்பவத்தில் என்ன நடவடிக்கை எடுத்து தடுக்கலையே, பிரிவென்ஷன் பண்ணல.
மதுராந்தகம்
ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பியும் அதே வழியில இதே எத்தனை நாள் வந்திருக்கு. பக்கத்து மாவட்டம் ஒரே ஜோன்ல வருது, ஒரே ஜோன்ல வருது, நார்த் ஜோன் ஐஜிக்கு கீழே வருது. அப்ப நடக்குதுன்னா அப்ப இதுக்கு என்ன, இவங்களால எப்படி பண்ண முடியும்? இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் இதுக்கு ஒரு கோல்டன் ரூல்ஸ் வகுத்து கொடுத்திருக்காங்க. ஒரு ஒரு வழக்கை மாநில அரசு நடத்தும் போது அதை மத்திய அரசினுடைய ஏஜென்சியாக சிபிஐக்கு மாற்றும் போது அதுக்குன்னு சில விதிகள் இருக்கு. அதன்படி கிரெடிபிலிட்டி ஒரு அரசு ஒரு ஒரு ஏஜென்சி மேல, இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டேட் போலீஸ் ஏற்கனவே இருக்காங்க, எஸ்பி மேல கிரெடிபிலிட்டி இல்லாம தானே எஸ்பி இப்போ முதலமைச்சர் சிபிசிஐடிக்கு மாத்திருக்காரு. எனக்கு சிபிசிஐடி மேல நம்பிக்கை இல்லை, அந்த கிரெடிபிலிட்டி மக்களுக்கு மக்கள்கிட்ட இல்ல. கிரெடிபிலிட்டி இல்லைன்னா அதுக்கு அடுத்த ஏஜென்சி சிபிஐ. அதனால சிபிஐ கிட்ட கொடுங்கன்னு கேட்கிறோம். இதுதான் சட்டப்படி தான் கேட்கிறோம்.
ரெண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்டது.